இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவில் அவர்களுக்கு இப்போ இந்த தந்தை மகன் பிரச்சனை முடிவு, தந்தை மகன் பிரச்சனை, இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததற்கு பிறகு தான் இது.
அந்த பிரச்சனையே
இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்கிற கான்செப்ட் அவங்களுக்கு இருக்குது. தேமுதிக உட்பட எல்லோருக்குமே இருக்குது.
எல்லாருக்குமே இருக்குது. ம்.
பாரதிய ஜனதா கட்சி அதை சொல்லியிருக்கிறாங்க. நான் அறிந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் அறுபது இடம் துணை முதலமைச்சர்னு பேசுகிறாங்க. இப்போ நாற்பது இடமாவது வேணுங்கிறாங்க. ஆனால் எடப்பாடி தரப்பில் இருபது இடங்களுக்கு மேலே கொடுக்க முடியாது, ஆட்சி அதிகாரம்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம் தேர்தலுங்கிறதுன்ட்டாங்க. திமுக இறங்கிட்டான் சார், களத்தில் இறங்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை போட்டு அந்த பொறுப்பாளர்களுக்கு பாக்கெட் மணி கொடுத்து வேலை நடந்துருச்சு.
ரைட். நிச்சயம். திமுக அணியிலையுமே கூட்டணியிலையுமே சில சிக்கல்கள் இருக்குது. விசிகா இந்த குரல் வேற மாதிரி இருக்குது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேற மாதிரி சொல்றாங்க, அவங்களோட எதிர் குரல் எழுப்பிட்டு வந்துக்கிறாங்க. ஸோ அங்கேயும் ஒரு சின்ன சலசலப்பு தெரியுது.
ஆட்சிக்கு வந்தால் யார் முதலமைச்சர்னு பிரச்சனையாக போச்சு. இந்த மூப்பனார், எம்பி சுப்பிரமணியம் எல்லாம் காங்கிரஸ் தான் தலைமையில் தான் ஆட்சினாங்க. இங்கே திமுகவில் கருணாநிதி தலைமையில் தான் ஆட்சினாங்க. இந்த பஞ்சாயத்து டெல்லிக்கு போகுது. இந்திரா காந்தி அம்மா என்ன சொல்கிறாங்க, யார் அதிக எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க வரட்டும் அப்படிங்கிறாங்க.
அவங்க
திமுக ஒத்துக்கலை. முரசொலி மாறன், அப்துல் சமது இந்த குரூப்பெல்லாம் போய் அங்கே உட்காந்து நீங்கள் முதலமைச்சர் கருணாநிதி தலைமையில் தான் ஆட்சி அதிகாரம் என்று சொன்னால் மட்டுமே நமக்கு வாக்கு கிடைக்கும் அப்படின்னு.
வணக்கம் நேயர்களே, இன்றைய சந்திப்பில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரன்.
இன்றைக்கு அறிவாலயத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு செய்தியாளர் சந்தித்து பேசும்போது சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியில் புதிய கட்சிகளும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. யார் அந்த புதிய கட்சி?
இல்லை, இந்த தேமுதிக வந்து ஒரு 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 இருதலை கொல்லி மாதிரி இருக்குது அப்படின்னு, இந்த பக்கமாக அந்த பக்கமாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
மிக குறைந்தபட்ச தொகுதி கிடைச்சா கூட திமுகவோட போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவரை சார்ந்த நிர்வாகிகள் சொல் சொல்கிறாங்க,
ஆலோசனைகள் சொல்கிறாங்க.
என்னென்னா, திரு எடப்பாடி பழனிசாமி நமக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு உறுதி கொடுத்து ஏமாற்றிட்டாரு. இவர் தன்னை முதலமைச்சராக்கிய திருமதி சசிகலாவையே ஏமாற்றியவர். இவருக்கு பின்னாடி இவருக்கு இடையூறாக இருப்பார் என்று திரு ஓபிஎஸ் அவர்கள் உள்ள எல்லாத்தையுமே கட்சியை விட்டெல்லாம் நீட்கிறாரு.
ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். இவரை அதனால் இவரை நம்பி போகிறத விடமும் மீண்டும் திமுகவே ஆட்சிக்கு வரும் என்கிற சூழல் இருப்பதால் நாம் போகலாம் அப்படின்னு நிர்வாக குழுவில் பேசியிருக்காங்க.
அதனால திமுக போகலாம்னு ஒரு ம். சூழல் இருக்கதா அவங்க நினைக்கிறாங்க.
அவங்க நினைக்கிறாங்க. என்ன காரணம்னா, திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அணி சேர்ந்திருக்கிற அந்த அரசியல் கட்சிகளும் வெளியில் வர்ற மாதிரி இல்லை. ஆனால் இந்த பக்கம் என்னன்னா, எத்தனை அணிகள் வரும், எத்தனை முனை போட்டி வரும் அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல.
சரி.
இப்போ என்டிஏ அதிமுக அலைன்ஸ்னு அறிவிச்சிட்டு போயிட்டார். ஏப்ரல் மாதம் வந்து டெல்லியில் கூப்பிட்டு போய் சொல்லிட்டாரு. திரு எடப்பாடி ஒன்று டெல்லியிலேயே பத்திரிகையாளர் சந்தித்து, ஆமாம் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குவதற்கான முதற்கட்டமாக என்டிஏவோட நாங்கள் வந்து அணி சேர்ந்திருக்கணும்னு சொல்லியிருக்கணும். சொல்லலை. இங்கே வந்து ஒரு வாரமாக பார்த்தாரு, சொல்லலை இவர். உடனே அமித்ஷா பார்த்தார், சரி இந்த ஆளை நம்ப முடியாது அப்படின்னு நேராக நம்மளே வந்துடும்னு சொல்லி இங்கே வந்து நட்சத்திர ஹோட்டலில் உட்கார வச்சு டெக்ளேர் பண்ணிட்டு போயிட்டார்.
நம்ம
அதுலேயும் கூட பிரச்சனை வந்தது.
கூட்டணியா
என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குமா, என்டிஏ கூட்டணியும் ஆட்சியில் பங்கு பெறுமாங்கிறது ஒரு பெரிய குழப்பம் இருந்தது.
மறுபடியும் இப்போ ரீசெண்ட் அதுவும் சொல்லிட்டாங்க.
கடந்த வாரம் அதை அதையும் சொல்லிட்டார் சொல்லிட்டார் திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் ஆட்சி, அதிமுகவை சேர்ந்தவர் தான் முதலமைச்சராக வருவார், அதில் பாஜகவினுடைய அங்க வகிக்கும் அந்த ஆட்சியிலன்னு டெக்ளேர் பண்ணிட்டார்.
ம். ஆட்சி அமையும், அங்க வைக்கும்
இதை வெளியில தமிழ்நாடு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, இந்த முடிவை கூட்டணி ஆட்சி யார் யார் பங்கேற்பது எடப்பாடி தான்.
அமித்ஷாவும் எடப்பாடியும் சேர்ந்து எடுப்பார்கள்.
அப்ப அமித்ஷா அறிவிச்சுட்டு போயிட்டார் அவருடைய முடிவை.
ம். ம்.
எடப்பாடி கள்ளக்குறிச்சியிலே உளுந்தூர்பேட்டையிலே கூட்டத்தில் பேசுகிற போது இல்லை இல்லை அதிமுக தான் தனிச்சு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறார். அப்போ என்டிஏனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற அமித்ஷா அவர்கள் தான் அதை சொல்லணும். அப்போ என்ன பண்ணணும், எடப்பாடி டெல்லிக்கு போகணும், அமித்ஷாவை சந்தித்து அவரை கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் அறிவிச்சிருங்க அப்படின்னு. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்திய தேசிய காங்கிரஸும் திமுகவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட் ஷேரிங் போடுறாங்க. ஆட்சிக்கு வந்தால் யார் முதலமைச்சர்னு பிரச்சனையாக போச்சு. இந்த மூப்பனார், எம்பி சுப்பிரமணியம் எல்லாம் காங்கிரஸ் தான் தலைமையில் தான் ஆட்சினாங்க. இங்கே திமுகவில் கருணாநிதி தலைமையில் தான் ஆட்சினாங்க. இந்த பஞ்சாயத்து டெல்லிக்கு போகுது. இந்திரா காந்தி அம்மா என்ன சொல்கிறாங்க, யார் அதிக எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க வரட்டும் அப்படிங்கிறாங்க.
அவங்க
திமுக ஒத்துக்கலை. முரசொலி மாறன், அப்துல் சமது இந்த குரூப்பெல்லாம் போய் அங்கே உட்காந்து நீங்கள் முதலமைச்சர் கருணாநிதி தலைமையில் தான் ஆட்சி அதிகாரம் என்று சொன்னால் மட்டுமே நமக்கு வாக்கு கிடைக்கும் அப்படின்னு. சரி உங்கள் தலையெழுத்து போக வேண்டாம்னு அந்த அம்மா அறிவிச்சிட்டாங்க, கருணாநிதி தலைமையில் தான் சொல்லிட்டு. இங்கே என்னாச்சு, எழு எண்பத்தி ரெண்டில் நடைபெற தேர்தலில் வெறும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அன்றைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறார். ரெண்டே ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்ற உடனே மக்களுடைய ஆதரவை முழுமையாக அதிமுக எம்ஜிஆர் இழந்துட்டாரு, ஆட்சியை கலைச்சிருங்க அப்படின்னா. ஸ்தாபன காங்கிரஸ் ஆட்சி இருந்த ஒரு எட்டு மாநிலங்களை இந்திரா காங்கிரஸ் கலைக்கிறாங்க. ஒன்பதாவது மாநிலமாக தமிழ்நாட்டை எடுத்து கலைச்சு விட்டாங்க. என்ன தவறு செய்தேன், இதுதான் அவர் பிரச்சாரம் பண்ணார் எம்ஜிஆர். மீண்டும் வந்துட்டாங்க. இங்கே என்ன நடந்தது தெரியுமா, காங்கிரஸ் அதிக இடங்களில் வெற்றி பெறக்கூடாதுன்னு திமுக உள்ளடி வேலை பார்த்தான், திமுக அதிக இடங்களில் வெற்றி பெறக்கூடாதுன்னு காங்கிரஸ் உள்ளடி வேலை பார்த்தான். ரெண்டு பேரும் தேர்தல் முடிஞ்சோன்னே ஒருத்தர் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டாங்க. அதுதான் யதார்த்தமான அரசியல் சூழல் என்பது அப்படிதான் இருக்கிறது.
ம். ஸோ அப்போ நீங்கள் சொல்ற
இப்போ ஒரு முடிவு எடுக்கணும், உறுதியான முடிவு எடுத்து அறிவிக்கணும்.
முடிவு எடுக்கணும். அந்த சிக்கல் இருக்கனால தேமுதிக அங்கே போவதற்கான ஒரு
இருக்கு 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 அவங்க அந்த அந்த பார்வை இருக்கு.
பாமக
அது அதுதான் சொல்றேன். இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவில் அவர்களுக்கு இப்போ இந்த தந்தை மகன் பிரச்சனை முடிவு, தந்தை மகன் பிரச்சனை, இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததற்கு பிறகுதான் இது.
அந்த பிரச்சனையே
இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்கிற கான்செப்ட் அவங்களுக்கு இருக்குது. தேமுதிக உட்பட எல்லோருக்குமே இருக்குது.
எல்லாருமே இருக்குது. ம்.
பாரதிய ஜனதா கட்சி அதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் திரு எடப்பாடி இன்றைக்கு அறிவித்திருக்கிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து ஆட்சி அமைக்கும்.
ஆட்சி அமைக்கும்.
இப்போ தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு அதிகமான இடங்களில் அதிமுக போட்டியிட முடியுமா? அது ஒரு பெரிய கேள்விக்கு. இப்போ வந்து ஒன்று தமிழக வெற்றி கழகம்
முடியுமா சார்? இப்போ அதிமுக பாஜகன்னு இருக்கிறாங்க.
இல்லை இல்லை தமிழக வெற்றி கழகம் விஜயையும் கூப்பிட்டு விஜயும் கூப்பிட்டு
அது ஒரு நீ வெற்றி பெற முடியுமாங்கிறது வேற, ஆனா போட்டியிட முடியுங்கிறீங்க.
போட்டியிட முடியும். அதுதான் சொல்றேன்.
போட்டியிட முடியுமா?
நீங்கள் இல்லை போட்டியிடுதுன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது இடங்களுக்கு மேல் போட்டியிட்டால் தான் நூற்றி இருபத்தெட்டு முப்பது நூற்றி முப்பது இடம் தனிப்பெரும்பான்மைக்கு வர முடியும் வர முடியும்.
வெற்றி பெற அடுத்தது இல்லை.
அப்படி தனிப்பெரும்பான்மை வர முடியாத சூழல் ஏற்படுமானா நிச்சயமாக கூட்டணி ஆட்சி ஏற்படுத்தி ஆகணும். இப்போ என்னென்னா, நான் அறிந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் அறுபது இடம் துணை முதலமைச்சர்னு பேசுகிறாங்க. இப்போ நாற்பது இடமாவது வேணுங்கிறாங்க. ஆனால் எடப்பாடி தரப்பில் இருபது இடங்களுக்கு மேலே கொடுக்க முடியாது, ஆட்சி அதிகாரம்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம் தேர்தல் பிறகுன்ட்டா. இப்போ நூற்றி அறுபது இடம் இப்போ மீதம் நாற்பது முப்பத்தி நாலு ஒரு எழுபத்தி நாலு இடங்கள் தான் என்டிஏ அணியில். இப்போ என்டிஏ அணியில் இருக்கிற தமாக பாமக மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சிக்கும் அங்கே எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியுமே இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது இடங்களுக்கு மேலே ஐடென்டிஃபை பண்ணி இந்த இடங்கள் எங்களுக்கு வேணும், வெற்றி வாய்ப்பு உள்ள அப்படி வெற்றி வாய்ப்பு உள்ள இடங்களை அடையாளம் கண்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க.
வெற்றி வாய்ப்பு இடங்களாக அடையாளம் கண்ட
சரி, இவங்க ஒரு நாற்பது, இவங்க ஒரு நாற்பது, எண்பது, நூறு, நூற்றி இருபது தொகுதி அவங்களே எடுத்துட்டாங்கன்னா நூறுக்கு கீழே தான் இவருக்கு எடப்பாடிக்கு வரும். அப்போ இந்த சிக்கல் இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக என்டிஏ அணி வெற்றி கேள்விக்குறியாக சந்தேகமாக இருக்கிறது அப்படிங்கிற பார்வை. திமுக இறங்கிட்டான் சார், களத்தில் இறங்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை போட்டு அந்த பொறுப்பாளர்களுக்கு பாக்கெட் மணி கொடுத்து வேலை நடந்துருச்சு.
ரைட் ரைட் நிச்சயம் வேலை தொடங்கி
இப்போ தெருமுனை கூட்டத்திலிருந்து இப்போ டெய்லி அவர் அறிவாலயத்தில் கூப்பிட்டு அன்பே வா வா இல்லை உடன்பிறப்பே வா, ஆமாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி பண்ணிகிட்டு இருக்காரு.
அது ஒன் டு ஒன் ஓரணி தமிழ் யாருன்னு சொல்லி ப்ரொபகண்டா பண்ணி பண்றாங்க.
வெற்றியின் இலக்கை நோக்கி திமுக ஓடத் தொடங்கி விட்டது. நீங்க இன்னும் யார் யாரோடு எத்தனை பேர் உங்களோட அணி சேர போறாங்க, வலுவான கூட்டணி வலுவான கூட்டணி எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறீங்க.
அந்த குழப்பம் இருக்கு. அந்த குழப்பம் இருக்கு. வேலையை தொடங்கிட்டாங்க திமுகன்னு சொல்றீங்க. ஏன்னா திமுக அணியில நிறைவா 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 கேட்குறேன், திமுக அணியிலையுமே கூட்டணியிலையுமே சில சிக்கல்கள் இருக்குது. விசிகா இந்த குரல் வேற மாதிரி இருக்குது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேற மாதிரி சொல்றாங்க, அவங்களோட எதிர் குரல் எழுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் ஒரு சின்ன சலசலப்பு தெரியுது.
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கிற இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சின்னு பேச தொடங்கிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு பொதுச் செயலாளராக இருக்கிற திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி வெளிப்படையாகவே சொல்றார், கூட்டணி ஆட்சி மட்டுமில்ல துணை முதலமைச்சர் காங்கிரஸ் கொடுக்கணும், நாற்பது இடங்களுக்கு மேல் இந்த முறை வாங்கணும்னு. ஒரு கட்சியினுடைய தமிழ்நாடு காங்கிரசினுடைய இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தர் டெல்லிக்கே கடிதம் எழுதுறார். டெல்லியில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது கூடுதல் இடங்களும் கூடுதல் இடங்களும் ஆட்சி அதிகாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டே கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொண்ட திமுக இப்போது ஏன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறது? நீங்கள் வலியுறுத்துங்க. ஆயிரத்தி தொள்ளா ஆமாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறா ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தொன்று மைனாரிட்டி திமுக ஆட்சின்னு செல்வி ஜெயலலிதா பண்ணாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சிக்கும் பாமகவுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு இருந்தது கூட்டணி இடம்பெற. ஆனால் ஆ வைக்கல.
டிமாண்ட் டிமாண்ட் வைக்கலையே அந்த டைம்.
இந்த ரிசல்ட் வந்தோடனே இரவோடு இரவா டெல்லியை தொடர்பு கொண்டு பேசி முடித்து நிபந்தனையற்ற ஆதரவுன்னு கையெழுத்து வாங்கிட்டு அந்த கையெழுத்தை எடுத்துட்டு விடியறதுக்குள்ளே தைலாபுரம் தோட்டத்தில் போய் அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி சரியான பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தோடனே அவங்கள்ட்டையும் கையெழுத்து வாங்கிட்டேன். அந்த வலுவான பேச்சுவார்த்தை, அந்த வலுவான பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் பாமகவும் ஆதரவு நிலைப்பாடு என்று அறிவித்து விட்டார்கள்.
புரியுது.
அதனால் ஐ ஐந்து ஆண்டுகள் மைனாரிட்டி ஆட்சியாக போயிடுச்சு.
ஸோ காங்கிரஸ்லேயும் ஒரு அந்த ஒரு சில இப்போ டிமாண்ட்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து விசிகல என்ன
இருக்கு. விசிகாவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை விடவும் கூடுதல் எனக்கு இப்போ ரெண்டா எல்லாருமே இப்போ சண்முகம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லோருமே அந்த இரட்டை இலக்கம் அந்த டபுள் டிஜிட்னு போயிட்டாங்க.
இரட்டை
எல்லாம் ஆறு ஆறு ஆறுன்னு போட்டேங்க. இந்த பாசிச பாஜகவை நாங்கள் உள்ளே வரவிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அதை ஒப்புக்கொண்டோம்.
ஆளுக்கு ஆறு
இப்போ அது முடியாது, எனவே எங்களுக்கு இரட்டை இலக்கம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட இடங்களில் திமுக போன முறை போட்டிக்கிட்டது. இப்போ அப்படி இல்லை. இரட்டை இலக்கம்னா பத்து பத்துன்னு கொடுத்தாலே அவங்க நெருக்கடி இருக்குது, நெருக்கடி நெருக்கடி இருக்கிறது.
அங்கேயும் நெருக்கடி இருக்கு, சமாளிக்கணும்.
அதை சமாளிப்பார்கள். ஆட்சி கட்சியாக இருப்பதால் அவர்களை சமாளிப்பது மிக எளிதான காரியம்.
ம்
அவர் அவளுக்கு பார்ட்டி ஃபண்டு கொடுத்து சரி பண்ணிடுவான்.
பண்ணிடுவாங்க.
அதுதான் அவங்களுடைய நெருக்க. இந்த பக்கம் வாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் இல்லை இல்லை பொறுத்த அளவில் திரு எடப்பாடி தன்னுடைய பிடிவாதத்தை தளர்த்தி பிரிந்து கிடக்கிற விலைக்கு வைக்கப்பட்ட திரு ஓபிஎஸ் திருமதி சசிகலா அவர்களையும் இணைத்து இந்த ஒன்றுபட்ட அதிமுகவோட என்டிஏ அணியவோ பலமாக கட்டமைத்தால் மட்டுமே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியை கடுமையாக்கி வெற்றியை நோக்கி பயணிக்கலாம்.
அது சொல்லிட்டீங்களே சார். ம் ஒரு சவால் விடணும்.
என்றால் இல்லை என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தோல்வி மீண்டும் வரும். எப்படி சமாளிக்க போகிறார் பார்க்கலாம்.
மிக்க நன்றி.
நன்றி.